ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு தொடர்ந்து வாரம் வாரம் நம்ம பசுந்தீவனங்களுக்கு தண்ணீர் விட வேண்டிய சூழ்நிலை உருவாகிருக்கு. பொதுவாக நம்ம வந்து வாய்க்கால் பாசனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு நம்ம தண்ணீரை வாய்க்கால் மூலமாக கொண்டு போகும்போது நேரம் ஆகுது. அது போக பார்த்திங்கன்னா வாய்க்கால் போகிற வழியில் உள்ள வாய்க்காலில் அந்த தண்ணியெல்லாம் விரயமாகுது. அப்படி பண்ணும்போது நமக்கு சீக்கிரம் வந்து பாசனம் பாய மாட்டுக்கு. நம்ம அதுக்காகத்தான் இந்த பிளாக் கலர் வந்து ஹோஸ் வந்து பயன்படுத்துகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ஹோஸு போட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி கிட்ட தள்ளி தான் நம்ம வந்து நம்ம பாசனத்துக்கு வந்து இந்த ஹோஸ் மூலமாக தண்ணி கொண்டு போகிறதுனால நமக்கு பாசனம் சீக்கிரம் பாஞ்சிருது. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணீரும் விரயமாகாது. ஏன்னா பொதுவாக இந்த ஹோஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ஹோஸ் தான். நம்ம மோட்டரில் உள்ள பைப்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு பைப்பு. அப்படிங்கும்போது நம்ம சில இடங்களில் தண்ணி லீக்கேஜ் ஆகத்தான் செய்யுது. அது நம்ம லீக்கேஜ் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் விட்டுருக்கோம். ஏன்னா நம்ம பள்ளத்துலேருந்து மேட்டு பாங்கான இடத்துக்கு வந்து நம்ம தண்ணீரை கொண்டு போகும்போது இந்த மாதிரி லீக்கேஜ் இருந்தால் தான் நமக்கு வந்து பைப்பு வந்து தண்ணீர் வந்து ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும்போது அது பைப்பு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா இதுலையுமே கொஞ்சம் லூஸாக தான் விட்டு டைட் பண்ணிருக்கோம். அதுபோக மெயினாக நம்ம பைப்போட அந்த ஜாயின் பண்ணுறக்கூடிய அந்த அந்த பிளாக் ஹோஸையும் அதோட நம்ம பைப்பையும் தண்ணி பைப்பையும் நம்ம ஜாயின் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு பைப்பில் நம்ம ஏர்வாலில் வந்து தண்ணியை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஓவர் ஃபோர்ஸ் ஆகும்போது பள்ளத்துலேருந்து மேட்டை பார்த்து தண்ணி பாயும்போது நமக்கு பைப்பு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி தள்ளி வந்து நம்ம தண்ணீர் பாசனம் பண்ணணும் கிட்டத்தட்ட அங்கேருந்து. இதன் மூலமாக நமக்கு தண்ணி விரயமாக.